வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபார்ம் அவுட்டில் இருக்க ஒரு வீரரை வந்து சிஎஸ்கே வாங்கி அவர் தலைமையில் வந்து சிஎஸ்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து லீட் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான முடிவை வந்து இப்போ வந்து எடுத்திருக்காங்களாம். சிஎஸ்கேல தோனிக்கு பிறகு அடுத்த கேப்டன் யார் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக வந்திருக்கும். அதற்கு இப்போதைக்கு வந்து Ruturaj கெய்க்வாட்டை தவிர வேறு ஆள் வந்து கிடையாது. ஜடேஜாவை ஆல்ரெடி ட்ரை பண்ணியாச்சு, ஒர்க் அவுட் ஆகலை. அடுத்து Ruturaj தான். Ruturaj லோக்கல் போட்டிகளில் டீமை வந்து லீட் பண்ணியிருக்காரு. அப்போ Ruturaj வந்து கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொன்னாலுமே கூட சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா மெகா ஏலத்தில் ஒரு சர்ப்ரைஸான பிளான் ஒன்று வந்து வச்சுருக்காங்களா. எப்போதுமே சிஎஸ்கே வந்து ஒரு டேலண்டான பிளேயரு, பட் அவருக்கு சரியாக வாய்ப்பு கிடைக்காம வந்து இருக்கார் அப்படின்னா அவரை உள்ளே கொண்டு வந்து அவருக்கான வாய்ப்பை கொடுத்து அவரை சூப்பராக வந்து ஆட வைப்பாங்க. அந்த வகையில் வந்து sanju samson ஐ வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் சிஎஸ்கே வந்து இருக்காங்களா. மெகா ஏலத்தில் கண்டிப்பாக சாம்சனை ராஜஸ்தான் வெளியில் அனுப்புவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து ராஜஸ்தான் வந்து ஆரம்பித்த அந்த ஃபஸ்ட்டு சீசனில் வாங்கின கப்பு, அதுக்கப்புறம் வந்து பெருசாக sanju samson பல வருஷம் போராடியுமே ஒன்றுமே பண்ண முடியல. இந்தியன் டீமில் அவர் வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஐபிஎல்ல மட்டும்தான் ஆடிட்டு இருக்காரு. ஒருவேளை இந்த வரப்போகிற ஐபிஎல்ல அவர் வந்து செம்ம பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருன்னா ராஜஸ்தான் தக்க வச்சுக்கலாம். பட் வந்து சொதப்பினார்னா வெளியில் அனுப்பலாங்கிற பிளான்ல இருக்காங்க. அந்த மாதிரி ராஜஸ்தான் வந்து sanju samson ஐ வெளில அனுப்புனா சிஎஸ்கே அவரை வாங்கி ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அவர் தோனிக்கு பிறகு அவர் வந்து டீம் வந்து லீட் பண்ணட்டும், இந்தியன் வீரர் வேற, அவர்கிட்ட டேலண்ட் வந்துருக்கு, ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் ஒரு ஆப்ஷனில் வந்து வச்சிருக்காங்களா. ராஜஸ்தான் வெளியில் அனுப்புனா சிஎஸ்கே எவ்வளோ கோடி கொடுத்தாச்சும் அவரை வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு வந்து ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காங்களா. நன்றி.